ஹே கைஸ், நான் கொஞ்ச நாள் வெக்கேஷன்ல இருந்ததுல என்னால வீடியோ பண்ண முடியல, அதனால உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Now I am back and இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னா, 4 டீனேஜர்ஸ் சானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாட் பாத்குள்ள மாட்டிக்கிறாங்க. அதுக்குள்ள இருக்கிற டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டே வருது. இவங்களால அதுல இருந்து தப்பிக்கவே முடியல. கடைசியில அதுக்குள்ள இருந்து அவங்க தப்பிச்சாங்களா இல்லையா, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் த்ரில்லா சொன்ன படம் தான் 247 ஃபாரன்ஹீட். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு கண்டிப்பா உங்க லைக்கை போட்டுருங்க. Okay friends, without further ado இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்துல ஜென்னா அப்படின்ற ஒரு பொண்ணு தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட வீட்டுக்கு கார்ல போயிட்டு இருக்கா. அப்ப எதிர்பாராத விதமா அவங்க கார் ஆக்சிடென்ட்ல மாட்டி அவங்க பாய் ஃப்ரெண்ட் அந்த ஆக்சிடென்ட்ல அங்கேயே இறந்து போயிடுறான். இந்த விபத்துல ஜெனாக்கும் பயங்கரமான காயமாயிடுது. கட் பண்ண அடுத்த சீன்ல 3 வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. ஜெனா தன்னோட பாய் ஃப்ரெண்ட் இறந்த அதிர்ச்சியில இருந்து மீள்றதுக்காக தனக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் ஜெனாவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் ரெனி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போறதுக்காக ஜெனாவையும் கேக்குறா. அவங்க எங்க போறதுக்கு பிளான் பண்றாங்கன்னா ஒரு லேக் ஹவுஸ்க்கு போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெனாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க எல்லாருமே ஒரு ஸ்பீட் போட்ல ரெனேவோட ஃப்ரெண்ட் மைக்கேலும் கூட வரான். அவங்க கூடவே இயனும் கூட வரான். இந்த இயன்ற பையனோட அங்கிளுக்கு சொந்தமானது தான் அந்த லேக் ஹவுஸ். எல்லாருமே ஜாலியா அந்த ஸ்பீட் போட்ல லேக் ஹவுஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. மைக்கேல் பாக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியான டைப்பா தெரியறான். அவங்க எல்லாருமே ஒரு வழியா போய் அந்த லேக் ஹவுஸ்க்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் இயனோட அங்கிள் வேடு அப்படின்றவரை சந்திக்கிறாங்க. வேடும் வந்தவங்களுக்கு சரக்கெல்லாம் ஊத்தி கொடுத்து welcome பண்றாரு. ஜெனா அந்த ட்ரிங்கை குடிக்க மறுத்துறா. ஏன்னா அவ ஸ்ட்ரெஸ்ஸுக்காக மருந்து எடுத்துட்டு இருக்கா. அவள் அந்த டேப்லெட்டை போட நினைக்கும் போது அவுட்டிங் தானே வந்திருக்கும், பரவாயில்ல எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்டை போடாம வச்சிடுறா. அன்னைக்கு நைட் அவங்க எல்லாருமே டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வேடு அந்த ஊர்ல நடக்க போற ஒரு லோக்கல் ஃபெஸ்டிவலுக்கு அவர் டிக்கெட் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இயனையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் அதுக்கு welcome பண்றாரு. அதே நேரத்துல ஜெனா வெய்டோட நாய் கூட விளையாடுறதுக்காக வெளியே போகும்போது வெய்டு மைக்கேலுக்கு டோப் கொடுக்கறத ஜெனா நோட் பண்றா. இதை பத்தி ஜெனா மைக்கேலோட கேர்ள் ஃப்ரெண்ட் ரெனே கிட்ட சொல்லும் போது ரெனே அவன் எப்ப பாரு இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான், நானும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டு அவன் திருந்துற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதே நேரத்துல அவ ஜெனா கிட்ட நீ எப்படி என்ஜாய் பண்றியா அப்படின்னு கேட்கும்போது நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனாவும் சொல்றா. கொஞ்ச நேரத்துல வெய்டும் அந்த ஃபெஸ்டிவலுக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிடுறாரு. ஏன்னா அந்த ஃபெஸ்டிவலுக்கு தேவையான ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் அவர் தான் செய்யறாரு. மத்தவங்களும் அந்த ஃபெஸ்டிவலுக்கு கிளம்பலாம்னு நினைக்கும் போது தான் மைக்கேல் அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஸ்டீம் பாத் இருக்கிறத பாக்குறான். இவ்வளவு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்காக மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேலும் அந்த ஸ்டீம் பாத்துக்குள்ள போறான். கூடவே அவன் ஃப்ரெண்ட்ஸையும் அவன் ஸ்டீம் பாத் எடுக்கிறதுக்கு கூப்பிடுறான். ஆரம்பத்துல ஜெனாக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் ரெனேவோட வற்புறுத்ததால அவளும் ஒத்துக்கிறா. ஜெனாவும் அந்த ஸ்டீம் பாத் எடுக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்காக மாடிக்கு போய் தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கொடுத்த ரிங்க அவளோட மாத்திரை கூடவே வச்சு மூடிடுறா. அதுக்கப்புறம் கீழே போன ஜெனாவும் 2 வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டு அந்த சானாக்குள்ள போறா. அந்த ரூமும் கொஞ்சம் கொஞ்சமா ஹீட் ஆக ஆரம்பிக்குது. அப்ப என்ன சொல்றான்னா இந்த ரூமை தன்னோட அங்கிளே ரெடி பண்ணாரணும், இந்த ரூம் ஹீட் ஆகிறதுக்காக ஒரு எலக்ட்ரிக்கல் ஓவன் வச்சு அதுல நிறைய கல்லெல்லாம் கொட்டி அதுல இருந்து வர ஹீட் தான் இந்த ரூம் ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல எல்லாருக்குமே ரொம்ப வெறுத்துருது. அதனால இயன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அங்க இருக்கிற லேக்குக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போறான். அவங்களும் அங்க குளிச்சுட்டு இப்போ அவங்க எல்லாருக்குமே ஓவரா குளிர்றதுனால மறுபடியும் அந்த சோனாக்குள்ளே வந்துடுறாங்க. இப்போ இயனும் மைக்கேலும் கிச்சன்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது 2 பொண்ணுங்களும் சோனாக்குள்ள இருக்காங்க. குடிச்சு முடிச்சுட்டு உள்ள வர மைக்கேலும் தன்னோட கேர்ள் ஃபிரெண்ட் ரெனே கிட்ட ரொம்ப மூடியா பிஹேவ் பண்ணும்போது ரெனிக்கு அவன் குடிபோதையில இருக்கும்போது பிடிக்கவே பிடிக்காதுன்றதுனால அவள அவனை வெளியே அனுப்பிச்சிடுறா. இவனும் இன்னும் குடிச்சிட்டு டோப் அடிக்கிறதுக்காக வெளியேயும் போயிடுறான். அவன் வெளியே போனதுக்கு அப்புறம் ரெனே தன்னோட ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாம் கொட்டி தீக்க ஆரம்பிக்கிறா. எப்ப பார்த்தாலும் இவன் இப்படிதான் குடிச்சுக்கிட்டே இருக்கான், ஏதாவது பார்ட்டிக்கு போனா கூட பயங்கரமா குடிச்சு போதை ஆயிடுவான், கடைசியில நான் தான் அவனை தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வரணும். ஆரம்பத்துல அவன் நல்லா தான் இருந்தான், ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, அவன் இந்த மாதிரி குடிகாரனா மாறிட்டான் அப்படின்னு ரெனே சொல்லும் போது ஏன் அதுக்கு மைக்கேல் குடிகாரன்லாம் ஒண்ணும் கிடையாது, அவன் ஏதோ ஜாலிக்காக தான் குடிக்கிறான் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ரெனேக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆகுது. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த ரூமுக்கு வெளியே ஏதோ டமால் விழுற சத்தம் கேக்குது. மைக்கேல் போதை தலைக்கேறி எங்கேயாவது கீழே விழுந்துட்டு இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு ரெனேவும் அந்த டோரை திறக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டோர் திறக்கவே மாட்டேங்குது. ஈயனும் அந்த டோரை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றான், ஆனா அவனாலே முடியல. இதை பார்த்த ஜெனாக்கு பயங்கர டென்ஷன் ஆகி பதட்டத்துல கத்த ஆரம்பிச்சிடுறா. ஏதோ மோசமான விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஜெனாவும் பயப்பட ஆரம்பிச்சிடுறா. ரெனேவும் ஜெனாவை காம் பண்ணிட்டு நீ உன்னோட மாத்திரை போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அந்த மருந்து இல்லாம வாழறதுக்கு பழகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாருமே பேனிக் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த டோர்ல இருந்த ஒரு சின்ன கண்ணாடி வழியா எல்லாருமே மைக்கேலுக்காக கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா வெளியே இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஏன் இப்ப என்ன நினைக்கிறான்னா மைக்கேல் நம்மள பிராங்க் பண்றான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அப்பதான் ஜெனாக்கு வேடு மைக்கேலுக்கு டோப் கொடுத்தது ஞாபகம் வந்து அதை சொல்லும் போது இது பிராங்காவே இருந்தாலும் கண்டிப்பா மைக்கேல் போதையில மயங்கி விழுந்துட்டு இருப்பான், கண்டிப்பா அவன் இப்போ சுயநினைவோட இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மூணு பேருமே மாத்தி மாத்தி பேசிட்டு அவங்க அந்த ஜன்னல் வழியா பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு அந்த டோரை பிளாக் பண்ணிட்டு இருக்க மாதிரி அவங்களுக்கு தெரியுது. வேற வழியே கிடையாது, அந்த கண்ணாடியை உடைச்சாகணும்னு சொல்லிட்டு ரென்னி சொல்லும் போது எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. ஏன்னா அவனோட அங்கிளோட சாணாவை டேமேஜ் பண்றதுக்கு அவனுக்கு எண்ணமே இல்லை. இருந்தாலும் நமக்கு இருக்கிற ஒரே பிரச்சனையே இங்க இருக்கிற ஹீட் மட்டும்தான். ஏன்னா ஆக்சிஜன் நமக்கு போதுமான அளவு இருக்கு, இந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது வழி பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இயன் சொல்லிட்டு இருக்கான். அப்ப அவங்க அந்த ரூமுக்குள்ள ஒரு தெர்மாமீட்டர் இருக்கிறத நோட் பண்றாங்க. இதை ஏன் செக் பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு தெர்மோஸ்டாட் இருக்கிறத பாக்குறான். என்னதான் இருந்தாலும் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கான கண்ட்ரோல் எல்லாமே அந்த ரூமுக்கு வெளியே தான் இருக்கு. சோ அந்த ரூமோட டெம்பரேச்சரை சேஞ்ச் பண்ணணும்னா வெளியே இருந்து தான் பண்ண முடியும், உள்ள இருந்து எதுவுமே செய்ய முடியாது. அந்த தெர்மோஸ்டாட்டோட வேலை என்னன்னா அந்த ரூமுக்குள்ள தேவையான ஹீட் வந்துட்டா அந்த ஹீட்டரை ஆஃப் பண்ணணும், அதுதான் அதோட வேலை. இதனாலே இயன் அந்த பொண்ணுங்க கிட்ட இதை நம்ம எதுவுமே நோண்ட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறான். அப்ப அவங்க எல்லாருமே அந்த ஹீட்டர் அதிகமா ஹீட் ஆகிறத நோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாதனால ரெனேவும் ஒரு கரண்டி எடுத்து அந்த கிளாஸை உடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவளால அதை உடைக்க முடியல. இதை பார்த்த இயனும் இதுக்கு வேற வழியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை உடைக்கிறதுக்காக அந்த ஹீட்டர்ல இருந்து ஒரு சூடான கல் எடுத்து ஒரு பக்கெட்ல தண்ணி ஊத்தி அதுல போட்டு அதுக்கப்புறம் அந்த கல்லை வச்சு அந்த கண்ணாடியை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றான். அவனை விடாம அந்த கல்லை வச்சு அந்த கண்ணாடியை போட்டு குத்திக்கிட்டே இருக்கான். ஆனா அது உடையற மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துல அவனோட கையில இருந்து ரத்தமா கொட்டுது. இருந்தாலும் முயற்சியை விடாத ஈயனும் கண்டினியூவா அந்த கண்ணாடியை எப்படியோ அடிச்சு உடைச்சிடுறான். ஒரு வழியா இப்ப வெளியில இருக்கிற காத்து கொஞ்சமா உள்ள வருது. மறுபடியும் அவங்க எல்லாருமே மைக்கேல கூப்பிடுறாங்க. ஆனா அவரு போதையில அப்படியே மிதந்துட்டு இருக்காரு போல. ஈயனும் அந்த ஓட்ட வழியா பார்க்கும்போது அந்த கதவு லாக்கெல்லாம் ஆகல, ஏதோ ஒரு ஏணி வந்து அந்த கதவை பிளாக் பண்ணி அப்படியே புடிச்சிட்டு இருக்கு. இதனாலதான் அவங்களால அந்த கதவை திறக்க முடியலன்றதை தெரிஞ்சுக்கிறான். இப்போதைக்கு அவங்க 3 பேருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ஏன்னா அந்த ரூம்ல இருக்கிற டெம்பரேச்சர் கொஞ்சமா குறையுது. எப்படி இருந்தாலும் அந்த ரூமோட டெம்பரேச்சர் கொஞ்சம் ஏறதான் போகுது. ஏன்னா அவங்க அந்த சோனாக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி 185 டிகிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கண்ணாடி வேற உடைஞ்சதுனால அந்த சானாவோட டெம்பரேச்சர் அதை ரீச்சே ஆகாது. அதனால ஹீட்டர் ஆன்லயே தான் இருக்கும். மறுபடியும் ஏன் ஒரு பிளான் பண்ணி அந்த கல்லை ஒரு டவல்ல கட்டி அந்த ஓட்ட வழியா அதை போட்டு எப்படியாவது அந்த லேடர் எடுக்கலாம் ட்ரை பண்றான். ஆனா அவனோட முயற்சி எல்லாமே தோல்வியில தான் முடியுது. இப்போ நேரமும் போயிட்டே இருக்கு. அந்த ரூம்ல இருக்கிற டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இப்போ அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ரெனேவும் அவங்க கிட்ட இந்த தெர்மாமீட்டரை நம்ம உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி நம்ம செஞ்சு ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா இந்த சானாவோட டெம்பரேச்சர் 250 டிகிரிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்றான். இதனாலேயே ரெனேக்கும் ஜெனாக்கும் ஒரு ஆர்குமெண்ட் உருவாகுது. இருக்கிற பிரச்சனை இவளுங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு ஏன் யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு ஐடியா தோணுது. அந்த ரூமுக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு பல்பை ஷார்ட் பண்ணிட்டா அந்த ரூம்ல இருக்கிற எல்லா ஃபியூஸும் போயிடும். இதனால இந்த ஹீட்டர் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பல்பை ஷார்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறான். இது கொஞ்சம் டேஞ்சரஸான பிளானா இருந்தாலும் இவங்களுக்கு வேற வழி தெரியல. ஈயனும் அதுல இருந்த ஒரு பல்பை கழட்டிட்டு ஒரு டவலை ஈரத்துல நனைச்சு அந்த டவலை அந்த சாக்கெட்டுக்குள்ள வைக்கிறான். அதுல சர்க்கியூட் ஷார்ட் ஆகி அப்படியே வெடிச்சு செதறுது. அவங்க நினைச்ச மாதிரியே ஃபியூஸ் எல்லாம் போனாலும் ஈயனுக்கு இப்போ ஷாக் அடிச்சு அவன் இப்போ சுயநலம் இல்லாம இருக்கான். அந்த பொண்ணுங்களும் ஈயனை சுயநலம் வர வைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்றாங்க. இப்ப நிலைமை ரொம்ப மோசமாகி அந்த கேபின்ல இருந்த லைட்டும் எரியல. கட் பண்ண அடுத்த சீன்ல வேடு தன்னோட நாயை விளையாடுறதுக்காக விட்டுறாரு. அதே நேரத்துல அந்த கேபின்ல இருக்கிறவங்களோட நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மோசமாயிட்டே வருது. அப்ப திடீர்னு அவங்களுக்கு அந்த நாயோட குலைக்கிற சத்தம் கேட்ட உடனே அவங்க 3 பேருக்குமே ஏதோ ஒரு நம்பிக்கை வந்து அந்த கதவை போட்டு தட்டிக்கிட்டே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த புத்திசாலி நாயும் இவங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கும் போது மைக்கேல் அங்க வந்துட்டு அந்த நாய்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இவங்களுக்கு மைக்கேலோட குரல் கேட்ட உடனே மறுபடியும் இவங்க எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் வெயிடு ஃபயர் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சதுனால அந்த சத்தத்துல இவங்க கத்துறது சுத்தமா யாருக்குமே கேட்கல. அந்த நாயம் எப்படியோ வெயிட கூட்டிட்டு அந்த கேபின் கிட்ட போகும்போது அவர் மைக்கில பார்த்துட்டு எங்க ரொம்ப நேரமா நீ ஆளையே காணோம்னு கேட்கும் போதுதான் மைக்கேல் போதையில நான் அப்படியே கவுச்லயே படுத்துட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்போ மைக்கேல் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கான். வெயிடும் மைக்கேல ஒரு வழியா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இப்போ கேபின்குள்ள அவங்க வச்சிட்டு இருந்த தண்ணியும் காலி ஆயிடுச்சு. ரெனேக்கு இப்போ ஃப்ரஸ்ட்ரேஷன் தாங்க முடியாதனால ஒரு கல் எடுத்து அந்த தெர்மோஸ்டாட்டை உடைக்கிறதுக்காக போறா. ஆனா ஜெனா அதை தடுத்துடுறா. அவங்களுக்குள்ள நடந்த சண்டையில தவறுதலா ஜெனா ரெனேவோட தலையில அடிச்சதுனால ரெனே அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இதை பார்த்துட்டு ஜெனாவும் நான் வேணும்னே பண்ணல, தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு இயன் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இயனும் ரெனேவை அந்த ஹீட்டர்ல இருந்து கொஞ்சம் தூரமா தள்ளி படுக்க வச்சிடறான். இப்ப அவங்க 3 பேருக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. டெம்பரேச்சர் வேற அதிகமாயிட்டே போகுது. இப்படியே போச்சுன்னா 3 பேரும் தந்தூரி ஆயிடுவாங்க. இந்த நேரத்துல வேற வழி இல்லாம ஜெனாவும் அந்த தெர்மோஸ்டாட்டை போட்டு உடைச்சிடுறா. அதை உடைச்ச உடனே எரியில தீயில எண்ணெய் ஊத்துன மாதிரி அந்த ஹீட்டரும் மறுபடியும் ஆன் ஆக ஆரம்பிச்சிடுது. அதை பார்த்த 2 பேருமே பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா என்ன பண்றது தெரியாம அந்த ஹீட்டரை கட்டி பிடிச்சி அதை உடைக்க ட்ரை பண்றான். ஆனா அது ரொம்ப பேட் ஐடியாவா மாறிடுது. ஏன்னா அதுல இருக்கிற அந்த ஹீட்டால அவனோட உடம்பு எல்லாம் எரிய ஆரம்பிக்குது. இதனால ஏனோ இறந்தே போயிடுறான். இதை பார்த்த ஜெனாவும் பயங்கர அதிர்ச்சியா எப்படியோ அந்த கதவை திறந்து வெளியே போயிடுறா. வெளியே போனவ ஃப்ரிட்ஜ்ல இருந்து தண்ணியை குடிச்சிட்டு அவ ரூமுக்கு போய் அந்த மாத்திரையை போடலாம் நினைக்கும் போது ஏதோ ஒண்ணு தப்பா தெரியற மாதிரி தெரியுது. என்னடானா அவ அந்த ரூமுக்குள்ள இருந்து வெளியெல்லாம் வரல, அந்த ரூமுக்குள்ளதான் இருக்கா. ஜஸ்ட் அவளோட இமேஜினேஷன்ல வெளியே போன மாதிரி நினைச்சிருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு மைக்கேலும் அந்த கேபின்குள்ள வரான். உள்ள வந்தவன் மறுபடியும் டோப் அடிச்சு அப்படியே மயக்கமாயிடுறான். அட அரபோத நாயே. ஜெனா இப்போ ரெனேவை எப்படியாவது காப்பாத்தணும்ன்றதுக்காக அவளை எப்படியோ தூக்கி கதவுல இருந்த ஓட்ட பக்கத்துல அவளை டவல் எல்லாம் கட்டி நிக்க வச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வாங்குறதுக்காக அவளை அப்படியே விட்டுடுறா. அதை செஞ்சுட்டு அவளும் அப்படியே மயக்கமாயிடுறா. அப்பதான் நம்மளுக்கு ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க, இந்த பிரச்சனை எப்படி ஆச்சுன்னு. முன்னாடி மைக்கேல் போதையில அந்த சாணாக்கு வெளியே விழுந்திருக்கான். விழுந்ததுல சில பொருள் எல்லாம் கீழே விழுந்திருக்கு. அவன் அதெல்லாம் எடுத்து வைக்கும் போது ஒரு ஏனிய தெரியாதனமா அந்த கதவு மேல சாட்சி வச்சிடுறான். இதனாலதான் அந்த கதவு பிளாக் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அதிர்ஷ்டவசமா வெயிடும் அங்க வந்து அந்த சாணாக்குள்ள அவங்க இருக்கிறத பாத்துடுறாரு. உடனே அவரும் போலீஸ் ஆம்புலன்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணிடுறாரு. ஒரு வழியா ஜெனாவையும் ரெனியையும் காப்பாத்திடுறாங்க. இதை பார்த்த மைக்கேலும் தான் பண்ண தவற நினைச்சு அழுது புலம்பிட்டு இருக்கான். எப்படி இருந்தாலும் குடிக்கிறதே இவன் விட போறது இல்ல. அந்த ஆம்புலன்ஸ்ல ரெனேவும் ஜெனாவும் எப்படியோ காப்பாத்தப்படுறாங்க. அநியாயமா இயன் தான் இதுல உயிரை விட்டுறான். So moral of the story என்ன? குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடலுக்கும் கேடு அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிச்சிடலாம். வீடியோ முடிஞ்சு போச்சு. சோ இந்த வீடியோ எப்படி இருந்தது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.